Admk M P Anwar Raja தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
இறக்குமா லைட்டா?
பா கொஞ்சம் இறக்குப்பா காய்ப்பா
சார், இந்த கூட்டணி நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சார் நீங்க அமுக்கு சார், அமுக்கு சார், நான் சொல்றேன் சார். சார்
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சார் தேர் கூட்டணின்னா என்னன்னு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க வந்து துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகளும் மதிமுகவும் எங்களுடைய தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகள் இல்லை என்று சொன்னார். தோழமை கட்சிகள் என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. தோழமை கட்சிகள் எல்லாம் கூட்டணி கட்சிகளாக இருக்க முடியாது.
சொல்லுங்கண்ணே.
எனவே கூட்டணி என்பது எந்த காலத்திலும் எந்த எந்த கட்சிகளும் கொள்கை அளவில் கூட்டணி சேருவது இல்லை.
நான் எம்சிஆரில் கேளுங்கண்ணே. இங்கே விஷுவல் நல்லா இருக்குண்ணே.
இதுவரை இந்தியாவில் அப்படி நடந்தது இல்லை. கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் செய்யப்படுகின்ற ஒரு தற்காலிக ஏற்பாடு, வெற்றி தோல்விகளை கணக்கில் வைத்து செய்யப்படுகின்ற ஒரு அரித்மேட்டிக். இந்த அடிப்படையில் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்திருக்கிறது. இது ஒரு அரித்மெட்டிக்கே தவிர கொள்கை ரீதியான கூட்டணி அல்ல. அவர்களுக்கு தனி கொள்கை இருக்கிறது, எங்களுக்கு தனி கொள்கை இருக்கிறது. அவர்களுக்கு தனி கொள்கை இருக்கிறது, எங்களுக்கும் தனி கொள்கை இருக்கிறது. நேர் எதிரான கொள்கைகள் இருக்கின்றன. கொள்கை அளவில் தான் கூட்டணி என்றால் நான் ஒரு கேள்வியை உங்கள் முன்னால் வைக்கிறேன், உங்கள் மூலம் இந்த நாட்டு மக்களுக்கு கேள்வியை வைக்கிறேன். உயர் ஜாதி வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு தரப்படும் என்று மத்திய அரசாங்கம் அறிவித்த போது அந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டை திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக நாடாளுமன்றத்தில் எதிர்த்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது, அது வேறு. ஆனால் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் ஆதரித்தது, பத்து சதவீத இடஒதுக்கீட்டை கம்யூனிஸ்ட் ஆதரித்தது. அந்த காங்கிரஸ் கட்சியோடும் கம்யூனிஸ்ட் கட்சியோடும் திமுக இப்போது கூட்டணி வைத்திருக்கிறது. எனவே கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. நாங்கள் இப்போது வைத்திருக்கிறது தேர்தல் கால கூட்டணி தான். தேர்தல் கால, நான் ஏற்கனவே சொன்னதை போல இது ஒரு அரித்மெட்டிக் தான். அதாவது எங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் எல்லா இடங்களுக்கும் வாக்குகளை எல்லாம் சேர்த்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கூட்டுவது, நடக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாங்கள் முழுமையான வெற்றியை பெறுவது, இந்த அடிப்படையில் தான் கூட்டணி வைக்கிறோம்.
சார், முத்தலாக் விஷயத்துல நீங்க கடுமையா எதிர்த்தீங்க. இல்ல கூட்டணி என்பதை தாண்டி இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கான நலன் சார்,
இருங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கேள்வி, ஒரு ஆள்
சார் சார் அதாவது சார் கூட்டணி சார் நீங்க ஒரே நிமிஷம், நீங்க சொல்ற மாதிரி
அதான் சார் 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 இஸ்லாமியர்கள் நலன்.
கொஸ்டின் கொஸ்டின் ஒரு ஆள் ஒரு ஆள் கேளுங்க.
சார் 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 ஒரு நிமிஷம் சார், நீங்க சொல்ற மாதிரி அரித்மெட்டிக் கால்குலேஷன் இருந்தாலுமே கூட இஸ்லாமிய மக்களுடைய மனநிலைமை இந்த இந்த தேர்தலை எதிரொலிக்காதா, இல்ல உங்களுக்கு எதிராக செயல்படாதா?
நீங்க உங்களுக்குள்ளே சண்டை போட்ட எப்படி? இருங்க இருங்க இருங்க. இஸ்லாமிய இஸ்லாமிய மதத்திற்கு சரியத்திற்கு எதிரான சட்டத்தை நாடாளுமன்றத்தில் பிஜேபி அரசு கொண்டு வந்தது. அந்த சட்டத்தை தமிழக அரசாங்கம் ஏற்கவில்லை. தமிழக அரசாங்கம் அதை எதிர்த்தது.
மூன்றாண்டு சிறை தண்டனை, அபராதம் விதிக்கின்ற தண்டனை சரத்துக்கள் இருக்கக்கூடாது, நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியது. தமிழக அரசாங்கம் இந்த எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் தான் தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு, முதலமைச்சரின் அனுமதியோடு தான் நாடாளுமன்றத்தில் நான்கு முறை நான் பேசினேன். அதை எதிர்ப்பது எங்களுடைய கொள்கை. நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் இன்னொரு மறுபடியும் இன்னொரு அரசு அமைந்தாலும் அந்த எந்த அரசாக அந்த அரசு இருந்தாலும் அந்த அரசு முத்தலாக் சட்டத்தை மீண்டும் கொண்டு வந்தால் நாடாளுமன்றத்தில் அதை மீண்டும் எதிர்ப்போம். இது எங்களுடைய கொள்கை, அதிமுகவினுடைய கொள்கை.
சார், சார் இஸ்லாமியர்களுக்கு இந்த கூட்டணி என்பது பாதுகாப்பை தரும் நினைக்கிறீங்களா? சார், இஸ்லாமியர்களுக்கு இது பாதுகாப்பை தரும் நினைக்கிறீங்களா இந்த கூட்டணி?
சார், எந்த கூட்டணி யாருக்கு பாதுகாப்பு என்பதல்ல பிரச்சனை. நீங்க கேட்கிற கேள்வியே முதல்ல தப்பு. ஒரு கூட்டணியினால் எந்த சமுதாயத்திற்கும் பாதுகாப்போ அல்லது பாதகமோ வரப்போறதில்லை. நீங்க கேட்கிற கேள்வி தப்பு. இஸ்லாமியர்களை பாதுகாப்பதில் தமிழ்நாட்டில் அதிமுகவை விட மிஞ்சிய கட்சிகள் தமிழ்நாட்டில் கிடையாது.
அதிமுக எம்பி அன்வர் ராஜாவுடனான செய்தியாளர்களை சந்திப்பை பார்த்தோம்.